Hi friends, welcome to Abi Samayal info. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சாக்லேட் கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது கண்டிப்பாக கிட்ஸ்லேருந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கோதுமை மாவும் நாட்டு சர்க்கரையும் வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு முட்டை ஆட் பண்ணிக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் அன்சால்டட் பட்டர். இது இல்லைன்னா ஆயில், அப்படி இல்லைன்னா கீ கூட ஆட் பண்ணிக்கலாம். முக்கால் கப் நாட்டு சர்க்கரை, அரை கப் பால். இது வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் தான் ஆட் பண்ணணும். ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ். இது இல்லைன்னா பரவாயில்ல, இது ஜஸ்ட் ஒரு ஃப்ளேவருக்காக தான் ஆட் பண்ணுறோம். இப்போ ஒரு ஜல்லடையில் ஒரு கப் கோதுமை மாவு, கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா, இது எல்லாத்தையும் நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். கேக் செய்யும்போது எப்போவுமே மாவை ஜலிச்சுட்டு அப்புறம் ஆட் பண்ணுங்கள். இப்போ சாப் பண்ணி வச்சுருக்க பாதாம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாதாம் தான் ஆட் பண்ணணும்னு கிடையாது, உங்களுக்கு எந்த நட்ஸ் கிடைக்குதோ எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். திரும்பவும் கால் கப் பால் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கேக் பேட்டருடைய கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பால் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கணும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. எப்போவுமே கேக் பேட்டருடைய கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ ஒரு குக்கரில் ஒரு லேயர் போல் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு பதினஞ்சு நிமிஷம் போல் ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ கேக் மோல்டை ஆயில் வச்சு ஈவனாக க்ரீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட கேக் மோல்டு இல்லைன்னா பரவாயில்ல, வீட்டில் உள்ள அடிகனமான பாத்திரத்தில் கேக் செஞ்சுக்கோங்க. கொஞ்சமாக மைதா மாவு ஆட் பண்ணி கேக் மோல்டில் டஸ்ட் பண்ணிக்கலாம். இதையும் ஈவனாக எல்லா சைட்லேயும் படுற அளவுக்கு பண்ணுங்கள். உங்ககிட்ட பட்டர் ஷீட் இருந்ததுன்னா இது மாதிரி பண்ண தேவையில்ல, நீங்கள் பட்டர் ஷீட்டே போட்டுக்கலாம். பட் இல்லாதவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணணும். இங்கே பாருங்கள், ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி எக்ஸஸாக இருக்க மாவையும் வெளில தட்டியாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் பேட்டரை இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இதை லைட்டாக இந்த மாதிரி டேப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நடுவில் எந்த ஒரு பபுள்ஸும் இல்லாமல் ஈவனாக வெந்து வரும். பதினஞ்சு நிமிஷம் போல் ப்ரீ ஹீட் ஆகிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணலாம். இதில் ஒரு ஸ்டாண்ட் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் இது இல்லைன்னா ஒரு அடிகனமான தட்டை கவுத்தி போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் பேட்டரையும் குக்கருக்குள்ளே வச்சிடலாம். இப்போ குக்கருடைய மூடி போட்டுக்கலாம். கேக் பேக் ஆகிறதுக்கு எப்படியும் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் வரையும் டைம் எடுத்துக்கும்.
ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம குக்கருடைய மூடியை ஓப்பன் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு கத்தியை உள்ளே விட்டு பார்த்தோன்னா கத்தியில் எதுவுமே ஒட்டாமல் வரணும். அப்படி வந்துருச்சுன்னா கேக் பேக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். எனக்கு கரெக்டாக முப்பத்தஞ்சு நிமிஷம் போல் ஆச்சு கேக் பேக் ஆகிறதுக்கு. கேக் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மோல்ட்லேருந்து எடுக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி கத்தி வச்சு எல்லா சைட்லேயும் பொறுமையாக ரிமூவ் பண்ணுங்கள். இப்போ லைட்டாக மோல்டை திருப்பினாலே கேக் வந்து விழுந்துருது. அந்தளவுக்கு சூப்பராக பேக் ஆகிருக்கு. நம்ம ரொம்ப நேரம் தட்டக்கூட இல்லை. இப்போ பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது கேக் எல்லாம். நான் இன்றைக்கி ஹெர்ஷீஸ் சாக்லேட் சிரப் எடுத்திருக்கேன். அதை இது மாதிரி கேக் சுற்றி ஆட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இது உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் டெய்ரி மில்க் சாக்லேட்டை கூட மெல்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே கேக்கில் படுற அளவுக்கு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. மேலேயே கொஞ்சமாக சாக்லேட்டை துருவி ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான். இப்போ ஜஸ்ட் டெக்கரேஷனுக்காக ரெண்டு சாக்லேட்டை கேக் மேலே ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். இப்போ கேக்கை கட் பண்ணி பார்த்துடலாம். கட் பண்ணும்போதே பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது கேக். டக்குன்னு கட் ஆகிடுச்சு. இதை பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணுது, அந்தளவுக்கு எம்மியாக இருக்குது. நான் இப்போ ஸ்பூன் வச்சு கட் பண்ணும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கேக் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ பாருங்கள், நம்மளுடைய கேக் எல்லாமே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த லாக்டவுனில் நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சே ஈஸியாக செஞ்சிடலாம். இது கண்டிப்பாக கிட்ஸ்லேருந்து எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே இதை செஞ்சு கொடுங்க. சப்போஸ் யாராவது டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருந்தால் மேலே அந்த சாக்லேட் சிரப் மட்டும் ஆட் பண்ணாமல் அதுக்கு பதில் நம்ம நட்ஸ் ஆட் பண்ணும்போது அதை நிறையா ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஹெல்த்தியான கேக் ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எங்களுடைய அபி சமையல் இன்ஃபோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.